Dressing ரூமில் பாகிஸ்தான் பிளேயர்கள் அவங்க எல்லாருக்கும் இடையே நடந்த பயங்கர உச்சக்கட்டமான மோசமான சண்டை. இதில் முக்கியமாக கேப்டனான சல்மான் ஆகர், அதுக்கப்புறமா சீனியர் பிளேயரான ஷாஹித் அஃப்ரிடி, அவருடைய மாப்பிள்ளையான ஷாஹின் அஃப்ரிடி, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே பயங்கரமான சண்டை. சாதாரண சண்டை கிடையாது, மிகப்பெரிய அளவில் அடி தடி சண்டையே மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு. இதனால கம்ப்ளீட்டாக இனிமேல் நான் வேர்ல்டு கப்பு விளையாட மாட்டேன், இந்த தொடரில் விளையாட மாட்டேன் அப்படின்னு ஷாஹின் அஃப்ரிடி அவர் தற்போது வெளியேறது மட்டும் இல்லாமல் ஷாஹித் அஃப்ரிடி, அதாவது பழைய பிளேயர் ஷாஹித் அஃப்ரிடி, ஒட்டுமொத்த பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு அவங்க எல்லாருக்குமே இதெல்லாம் ஒரு டீமா, என்னடா டீம் நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டையும் கேப்டனான சல்மான் ஆகர் அவர் எல்லாத்தையுமே பயங்கரமாக திட்டி விமர்சனம் பண்ணியிருக்காரு ஷாஹித் அஃப்ரிடி இப்போ. ஸோ அப்படி ஷாஹித் அஃப்ரிடி இப்போ பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் ஆகர் அவரை எதுக்காக பயங்கரமாக திட்டியிருக்காரு, அதே போல் சல்மான் ஆகர், அதே போல் ஷாஹின் அஃப்ரிடி, இவங்க இரண்டு பேருக்கும் இடையே நேற்று ட்ரெஸ்ஸிங் ரூமில் அப்படி என்னதான் சண்டை, வாக்குவாதம், கை கலப்பு நடக்கிற மாதிரியான சண்டை என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற முழு விவரத்தையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதாவது நேற்று கொழும்பூர் பிரேமதாச கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடந்த நம்ம இந்தியா பாகிஸ்தான் ஆட்டம், அந்த ஆட்டத்தின் பீச் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஸ்பின்னர்கள் தான் ஆதிக்கம் பண்ணுவாங்க, ஃபாஸ்ட் பவுலர்கள் பெருசாக பந்து வீச முடியாது, கஷ்டப்படுவாங்க அப்படின்னு தான் பிச் ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருந்தது. அதனால தான் பாகிஸ்தான் அணி பக்கம் ஃபர்ஸ்ட் ஓவரில் இருந்து முழுக்க முழுக்க அவங்க போட்ட எல்லா ஓவருமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்பின் பவுலர்கள் மட்டும்தான் போட்டாங்க. இரண்டாவது over Shaheen Afridi fast over போட்டார். அந்த ஓவரில் நம்ம இந்தியன் பேட்டர்கள் இஷான் கிஷன் பொளந்து கட்டிட்டாரு. அதுக்கு அப்புறமா கடைசி ஓவர் இருபதாவது ஓவர் தான் போடுறாரு ஷாஹின் அஃப்ரிடி. ஸோ இந்த இரண்டு ஓவர்லையுமே நம்ம இந்தியன் பேட்டர்கள் பொளந்து கட்டிட்டாங்க. ஷாஹின் அஃப்ரிடி அவர் போட்டது இரண்டு ஓவராக இருந்தாலுமே அவர் கொடுத்த ரன் பார்த்தீங்கன்னா பயங்கரமான எக்ஸ்பென்சிவ் ரன். ரெண்டு ஓவருக்கு பாவம் மனுஷன் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு ரன் வாரி கொடுத்துட்டாரு. இதனால இப்போ பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டில் இருந்து ரசிகர்கள் எல்லாருமே ஷாஹின் அஃப்ரிடியை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய வீடு உள்ளிட்ட இடங்கள் எல்லாமே அடித்து நொறுக்கி உடைக்கப்பட்டிருக்கு ரசிகர்களால். ஆனால் நேற்று ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கேப்டனான சல்மான் ஆகர் பார்த்தீங்கன்னா அவர் ஷாஹின் அஃப்ரிடி கிட்ட சண்டை போட்டிருக்காரு. நீ ஒழுங்கா பந்து போடலை, ரெண்டு ஓவருக்கு முப்பது ரன் அள்ளி கொடுத்துட்ட, அதனால தான் நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி கேப்டன் சல்மான் ஆகர் ஷாஹின் அஃப்ரிடியை திட்டியிருக்காரு. பதிலுக்கு ஷாஹின் அஃப்ரிடி அவரும் பார்த்தீங்கன்னா நீ எல்லாம் ஒரு கேப்டனா, என்னடா களத்தில் நின்று ஒரு அஞ்சு ஓவர் கூட முழுசாக நிற்க முடியல பாகிஸ்தான் அணிக்காக. சல்மான் ஆகர் வெறும் நாலே நாலு ரன் எடுத்து அவுட் ஆனார். இப்படி இவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி அவங்க செஞ்ச அந்த தப்புக்கள், அவங்க ஒழுங்காக விளையாடாத சுட்டி காட்டி ரெண்டு பேருக்கும் நேற்று ட்ரெஸ்ஸிங் ரூமில் சட்டையை பிடிச்சிக்கிட்டு கை கலப்பு சண்டை, மிகப்பெரிய சண்டை நேற்று ட்ரெஸ்ஸிங் ரூமில் பயங்கரமாக பயங்கரமாக நடந்திருக்கு. இதனால் உச்சக்கட்ட பதட்டம் அடைஞ்சிருக்கு பாகிஸ்தான் ட்ரெஸ்ஸிங் ரூம். ஸோ இந்த சண்டையை பார்த்துட்டு இப்போ அவருடைய மாமனார் அதாவது ஷாஹித் அஃப்ரிடி கடுமையாக பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டை திட்டி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது சல்மான் ஆகர் இப்போ புதுசாக வந்த பிளேயரு, அவர் இதுக்கு முன்னாடி இருந்தே பாகிஸ்தான் டீமில் இருக்கிற ஷாஹின் அஃப்ரிடி, அதாவது என்னுடைய மாப்பிள்ளையை இந்த மாதிரி திட்டி கடுமையாக விமர்சனம் பண்ணி எல்லாரும் முன்னாடியுமே அசிங்கப்படுத்துறதா, இனிமேல் என்னுடைய மாப்பிள்ளை வேர்ல்டு கப்பில் விளையாட மாட்டார், புறப்பட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஷாஹின் அஃப்ரிடிக்கு ஷாஹித் அஃப்ரிடி இப்போ அவர் மெசேஜ் அனுப்பியிருக்காரு. என்னுடைய மாப்பிள்ளை இனிமேட்டு இந்த வேர்ல்டு கப்பில் விளையாட மாட்டான், சல்மான் ஆகர் கீழே சத்தியமாக விளையாட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி கடுமையாக பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டையும் சல்மான் ஆகரையும் திட்டி விமர்சனம் பண்ணி, இப்போ நம்ம இந்தியா கிட்ட பாகிஸ்தான் தோத்தது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்க டீமுக்குள்ளேயே பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத தெளிவாக வெளிப்படுத்துகிற மாதிரி இப்போ பாகிஸ்தான் டீம் அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. முக்கியமாக சீனியர் பிளேயரான கேப்டன் சல்மான் ஆகர், அதே போல் ஷாஹின் அஃப்ரிடி, அவருக்கு சரியாக ஓவர் கொடுக்கல, அவருக்கு கரெக்டான நேரத்தில் பந்து போட கொடுக்கல சல்மான் ஆகர். அதனால் நம்ம இந்தியன் பேட்டர்களை அடித்து பொழந்து கட்டிட்டாங்க. நீ அதிகமான ரன் கொடுத்துட்ட அப்படின்னு இவர் அவனை திட்ட, நீ ஒழுங்காக பேட்டிங் பண்ணலை அப்படின்னு அவன் இவனை திட்ட, இப்படி மிகப்பெரிய சண்டை நேற்று நம்ம இந்தியா கிட்ட தோத்ததுக்கு அப்புறமா பாகிஸ்தான் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல நடந்திருக்கு. ஸோ நம்ம இந்தியா கிட்ட தோல்வி அடைஞ்சதால பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமே இப்போ மிகப்பெரிய அளவில் இரண்டு துண்டுகளாக உடஞ்சி ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்க கருத்தை சொல்லுங்க.